இந்திய அணி தற்போது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான கிரிக்கெட் தொடரில் விளையாடி வருகிறது. சமீபத்தில்தான் இந்திய அணி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடர்களில் விளையாடி வந்தது. ஒருநாள் போட்டிகள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் ஆஸ்திரேலியா அணியுடன் விளையாடிய இந்திய அணி ஒருநாள் தொடரை இழந்தாலும் கூட டி டுவெண்டி தொடரை கைப்பற்றி இந்திய ரசிகர்களுக்கு செம்மையான ட்ரீட் கொடுத்தது. இந்த நிலையில்தான் இப்போது ஆஸ்திரேலியா தொடர் முடிந்த கையோடு சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடரில் களமிறங்கியுள்ளது இந்திய அணி. இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடரை பொறுத்தவரையில் டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகள், டி டுவெண்டி போட்டிகள் என மூன்று விதமான ஃபார்மட்டிலும் இந்திய அணி விளையாட இருக்கிறது. அதிலும் இந்த போட்டிகள் அனைத்தும் இந்தியாவில் வைத்துதான் நடைபெறுகிறது. ஆகவே இந்த ஒரு விஷயம் என்பது இந்திய அணிக்கு இன்னும் அட்வான்டேஜாகத்தான் மாறியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடரில் முதலில் டெஸ்ட் போட்டியில்தான் இந்திய அணி களமிறங்கியுள்ளது. இரண்டு டெஸ்ட் போட்டிகள், மூன்று ஒருநாள் போட்டிகள், ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் என சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்திய அணி விளையாட இருக்கிறது. குறிப்பாக இந்த தொடரில் ஒருநாள் போட்டிகள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, கண்டிப்பாக டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதற்கு மிக முக்கிய காரணம், டெஸ்ட் உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி பங்கேற்க வேண்டுமென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்க வேண்டியது அவசியமாகும். ஆகவேதான் அதன் காரணமாக இந்திய அணி தற்போது இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஏனென்றால் இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி மட்டும் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் ஏறக்குறைய டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை உறுதியாக தக்க வைத்துவிடும். அது மட்டுமில்லாமல் உள்நாட்டில் விளையாடும் போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறுவது என்பது கொஞ்சம் எளிதான விஷயம். ஆகவே உள்நாட்டில் நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால்தான் வெளிநாடுகளில் நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளில் ஒருவேளை இந்திய அணி ஒரு சில தோல்விகளை தழுவினாலும் கூட மற்ற ஒரு சில போட்டிகளை டிரா செய்து டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியும். அதனாலேயே இந்த சவுத் ஆப்பிரிக்கா தொடரை பொறுத்தவரையில் முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் என்பது இந்திய அணிக்கும் இந்திய அணி ரசிகர்களுக்கும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த தொடராக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் அத்தகைய பயங்கர எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் முதல் டெஸ்ட் போட்டி தொடங்கியது. இந்த போட்டியில் இந்திய அணியின் பேட்டிங்கை பொறுத்தவரையில் விஸ்வரூபமாகவே இருந்தது. ரிஷப் பண்ட், சுப்மன் கில், ஹார்திக் பாண்டியா என அனைவரும் சூப்பராக விளையாடி கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபது ரன்கள் வரை இந்திய அணி எடுத்திருந்த போது இந்திய அணி டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது.
அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ஒரு மிகப்பெரிய கொடூரமான அதிர்ச்சியும் காத்திருந்தது. அதே சமயம் இந்திய அணிக்கும் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமும் காத்திருந்தது. ஆமாங்க, முதல் இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி முதல் நான்கு ஓவர்கள் வரை சிறப்பாகத்தான் விளையாடி வந்தது. அப்போதுதான் போட்டியின் ஐந்தாவது ஓவரை நம்ம தமிழக வீரர் varun chakravarthy வீச வந்தார். ஆக அப்போது வரை தெரியாது இந்த ஓவர் தான் இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகின் மறக்க முடியாத ஓவராக இருக்கப் போகிறது என்று. ஏனென்றால் varun chakravarthy வீசிய ஐந்தாவது ஓவரில் இந்திய அணி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தது. எப்படி ஐந்து விக்கெட்டுகள்? ஒரு காலத்தில் இலங்கை பவுலர் அஜந்தா மெண்டிஸ் என்பவர் புதிதாக இலங்கை அணிக்குள் நுழைந்து கேரம் பாலை அறிமுகப்படுத்தி மொத்த இந்திய பேட்ஸ்மேன்களையும் கதிகலங்க வைத்தார். கிட்டத்தட்ட அதே போலத்தான் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை நம்முடைய varun chakravarthy மொத்தமாக நிலைகுலைய செய்தார். மேலும் varun chakravarthy வீசிய பந்து வீச்சு இந்த முறை நிறைய மாற்றங்களும் இருந்தது. Carrom ball, lower ball, upper ball என வித்தியாச வித்தியாசமான முறையில் varun chakravarthy பந்து வீச, இதன் காரணமாக சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொரு பந்தையும் எப்படி எதிர்கொள்வது என்று சிந்திப்பதற்கு முன்பே அவர்களது விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். பின்னர் இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா அணி பத்தொன்பது ஓவர்களிலேயே பத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட் ஆனது. அதிலும் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி. அதாவது முதல் இன்னிங்ஸில் நாற்பத்தி மூன்று ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தது. இதில் பலரும் எதிர்பார்க்காத உச்சகட்ட ஆச்சரியம் என்னவென்றால், இந்த முதல் இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா அணி இழந்த பத்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது நம்முடைய varun chakravarthy மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த முதல் இன்னிங்ஸில் சவுத் ஆப்பிரிக்கா அணி இழந்த பத்து விக்கெட்டுகளையும் ஒரே ஆளாக varun chakravarthy வீழ்த்தியிருந்தார். இதற்கு முன்பு இதே போல டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே இன்னிங்ஸில் பத்து விக்கெட்டுகளையும், அதாவது அனைத்து விக்கெட்டுகளையும் வீழ்த்திய ஒரே பவுலர் இதற்கு முன்பு அனில் கும்ப்ளே மட்டும்தான். அதாவது இதற்கு முன்பு இந்த சாதனையை செய்ததும் ஒரு இந்திய வீரர்தான். இப்போது அதே சாதனையை மீண்டும் செய்திருப்பது மற்றொரு இந்திய வீரர்தான், குறிப்பாக நம்முடைய தமிழக வீரர். ஆக இதுவே இந்திய ரசிகர்களுக்கும் தமிழக ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய பெருமையாக இருக்கும் பட்சத்தில் அடுத்ததாக மற்றொரு ஆச்சரியமும் இந்த போட்டியில் நிகழ்ந்தது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஐம்பது ரன்களுக்கு உள்ளாகவே சவுத் ஆப்பிரிக்கா அணி ஆல் அவுட் ஆனதால் ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாமல் மீண்டும் சவுத் ஆப்பிரிக்கா அணியே பேட்டிங் செய்ய களமிறங்கியது.
அப்படியாக களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு அந்த இரண்டாவது இன்னிங்ஸில் முதல் ஓவரை வருண் சக்கரவர்த்தி தான் வீசினார். அப்படி வீசிய இவர் அந்த ஓவரிலும் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். அதாங்க, ஒருவருக்கு ஒரு நாள் அதிர்ஷ்டம் என்பது அதிகமாக இருந்தால் அவருக்கு எல்லாமே நடக்கும். குறிப்பாக கிரிக்கெட் போட்டிகளை எடுத்துக்கொண்டால் கூட ஒரு பேட்ஸ்மேன் அன்றைய தினம் சிறப்பாக பேட்டிங் செய்திருந்தால் அவருக்கு பந்து வீசவும் வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பந்து வீசும்போது அதிலும் சில விக்கெட்டுகளையும் கைப்பற்றி விடுவார். அதே போலத்தான் இந்த போட்டியிலும் கூட முதல் இன்னிங்ஸில் பத்து விக்கெட்டுகளை வீழ்த்திய வருண் சக்கரவர்த்திக்கு இரண்டாவது இன்னிங்ஸிலும் அதே அதிர்ஷ்டம் கை கொடுத்தது. மேலும் தொடர்ச்சியாக இரண்டாவது இன்னிங்ஸில் இவர் வீசிய ஒவ்வொரு ஓவரிலும் குறைந்தபட்சம் ஒரு விக்கெட்டையாவது வீழ்த்தி கொண்டே இருந்தார். இந்த முறை சுதாரித்து கொண்ட சவுத் ஆப்பிரிக்க அணி நிதானமாகவே விளையாடியது. இதனால் இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் முப்பத்தி இரண்டு ஓவர்கள் வரை தாக்கு பிடித்த சவுத் ஆப்பிரிக்க அணி இரண்டாவது இன்னிங்ஸிலும் ஒரு வழியாக பத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட்டானது. என்ன ஒன்று, இந்த முறை இரண்டாவது இன்னிங்ஸில் எண்பத்தோரு ரன்கள் வரை எடுத்திருந்தது சவுத் ஆப்பிரிக்க அணி. ஆனால் இதில் யாருமே நம்ப முடியாத மற்றொரு உச்சக்கட்ட ஆச்சரியம் என்னவென்றால், இந்த இன்னிங்ஸிலும் சவுத் ஆப்பிரிக்க அணி இழந்த பத்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது நம்முடைய வருண் சக்கரவர்த்தி தாங்க. அதிலும் வருண் சக்கரவர்த்தி இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் இவர் பந்து வீச்சில் வீழ்த்தியது எட்டு விக்கெட்டுகள் தான். ஆனால் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்கள் இரண்டு பேர் ரன் அவுட் முறையில் விக்கெட்டுகளை இழந்திருந்தனர். அப்படியாக நடந்த ரன் அவுட்டின் போதும் பந்தை பிடித்து த்ரோ எறிந்தது நம்முடைய வருண் சக்கரவர்த்தி தான். அந்தளவுக்கு இந்த போட்டி நடந்த தினத்தில் வருண் சக்கரவர்த்திக்கு அதிர்ஷ்டம் என்பது முழுக்க முழுக்க இவர் பக்கமே சாதகமாகவே இருந்தது. அதனால்தான் பந்து வீச்சில் இவர் பதினெட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியது மட்டுமில்லாமல் ரன் அவுட்டிலும் கூட சரியாக இவர் நிற்கும் திசைக்கே பந்து சென்றது என்பது ஆச்சரியம்தான். ஆக மொத்தம் இந்த ஒரு டெஸ்ட் போட்டியில் மொத்தமாக இருபது விக்கெட்டுகளையும் கைப்பற்றிய ஒரே வீரர் நம்முடைய வருண் சக்கரவர்த்தி மட்டும்தாங்க. மேலும் இதற்கு பிறகு கிரிக்கெட் வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறுமா நடைபெறுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆனால் இப்போது நடைபெற்றுவிட்டது. அதுவும் ஒரு இந்திய வீரரால், குறிப்பாக தமிழக வீரரால். ஆக கிரிக்கெட் உலகில் இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று திருப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு காலத்தில் ஒரே இன்னிங்ஸில் அனில் கும்ப்ளே பத்து விக்கெட்டுகளை வீழ்த்தியதே மிகப்பெரிய சாதனையாக பேசப்பட்டது. இப்போது அதையும் கடந்து நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி ஒரே டெஸ்ட் மேட்சில் இருபது விக்கெட்டுகளையும் வீழ்த்தி உலகமகா சாதனை, அபார சாதனையை செய்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளை தொடர்ந்து அதற்காக நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில் தான் இப்படி ஒரு சாதனையை வருண் சக்கரவர்த்தி செய்திருந்தார்.
வழக்கமாக இதுபோன்ற வார்ம் அப் மேட்சுகளில் பேட்ஸ்மேன்கள் தான் எந்த பயமும் இல்லாமல் அதிரடியாக விளையாடுவார்கள். அப்படி இருக்கும்போது இதுபோன்ற வார்ம் அப் மேட்சுகள் என்பது பந்து வீச்சாளர்களுக்குத்தான் மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சூழலிலேயே மொத்தமாக இருபது விக்கெட்டுகளையும் கைப்பற்றிய varun chakravarthy அடுத்து நடக்க இருக்கும் அதிகாரப்பூர்வ டெஸ்ட் போட்டிகளில் இதைவிட இன்னும் சிறப்பாக பந்து வீசுவார் என்றே எதிர்பார்க்கலாம்.